எனதருமை தமிழக முன்னாள் படை வீரர்கள், அவர்களின் குடும்பத்தார் மற்றும் வீர மங்கைகள், வீர தாய்மார்கள் ஆகிய அனைவருக்கும் உங்களால் அன்பாக இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் சேலம் மேட்டூர் முன்னாள் படை வீரர் திரு பி.வி. சரவணன் அவர்களின் தலைமையில் சிறப்பாக செயல்படும் தமிழ்நாடு முன்னாள் படை வீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக வணக்கங்களும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற 30/6/2025 அன்று காலை 10:30 மணிக்கு திருச்சி மன்னார்புரத்தில் அமைந்துள்ள ஆர்மி பரேடு கிரவுண்டு வளாகத்தில் பிசிடிஏ அலகாபாத் மற்றும் சிடிஏ சென்னை இணைந்து ஸ்பர்ஸ் அவுட்ரீச் புரோகிராம் நடத்துகிறார்கள். இதில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ஐயா அவர்களும், மேலும் முப்படையின் ரெக்கார்டு ஆபீஸ் அதிகாரிகளும், அனைத்து வங்கி மேலதிகாரிகளும் கலந்து கொண்டு நமது ஓய்வூதியம் சார்ந்த குறைகளை கேட்டறிந்து சரி செய்ய திட்டமிட்டுள்ளனர். எனவே திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கரூர், சேலம், கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், நாகை, மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர், பேராவூரணி மற்றும் அருகிலிருக்கும் முன்னாள் படை வீரர்களும் வீர மங்கைகளும் வீர தாய்மார்களும் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தவறாமல் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது ஓய்வூதியம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு கண்டு பயனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் வருவார்களே, அதில் நம்முடைய பிரச்சனையை யார் கேட்பார்கள் என்ற அச்சம் கொள்ள வேண்டாம். பிசிடிஏ அலகாபாத், சிடிஏ சென்னை மற்றும் முப்படையின் ரெக்கார்டு ஆபீஸிலிருந்து பல எழுத்தாளர்களும் ஓய்வூதியம் வழங்கும் பல்வேறு வங்கி ஊழியர்களும் அதிக அளவில் கலந்து கொள்வதால் போதுமான அளவு குறை கேட்கும் கவுண்டர்களும் ஏற்பாடு செய்திருக்கும் காரணத்தால் அதிக நெரிசல், தள்ளுமுள்ளு இருக்க வாய்ப்பில்லை. முக்கியமாக ஒரு விஷயத்தை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். யாரும் தங்களது ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டாம். ஜெராக்ஸ் காப்பி போதுமானது. மேலும் தண்ணீர், டீ, ஸ்நாக்ஸ், மதிய உணவு போன்றவையும் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளனர். நிகழ்ச்சிக்கு வருகின்ற நம் முன்னாள் படைவீரர்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் சோல்ஜர் போர்டு ஏடி அவர்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்து தருமாறு மேலிடத்திலிருந்து உத்தரவுகள் பிறப்பித்துள்ளனர். அதன் அடிப்படையில் சேலம் மாவட்ட ஆட்சியரும் சிடிஏ சென்னை அதிகாரி டெப்டி ஐஎஃப்ஏ திரு தனசேகர் ரத்தினம் ஐடிஏஎஸ் அவர்களும் நமது சங்கத்தின் தலைவர் இரும்பு மனிதர் திரு பி.வி. சரவணன் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திருச்சி நிகழ்ச்சி குறித்து கலந்தாய்வு செய்வதற்காக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தனர். அச்சமயத்தில் நமது சங்க தலைவர் திரு பி.வி. சரவணன் அவர்களும் ஒரு சில நிர்வாகிகளும் சென்னை வந்து தக்ஷின் பாரத் டெப்டி ஜிஓசி மற்றும் ராஜ்ய சைனிக் போர்டு டைரக்டர் அவர்களையும் சந்தித்து நமது முன்னாள் படை வீரர்களின் நலன்கள் குறித்த 15 அம்ச கோரிக்கை மனுவை அளித்தனர். எனவே நமது சங்கத்தின் சேலம் மாவட்ட நிர்வாகிகள் பலர் திரு மகேந்திரன் அவர்களின் தலைமையில் சேலம் மாவட்ட ஆட்சியரையும் சிடிஏ சென்னை அதிகாரி டெப்டி ஐஎஃப்ஏ திரு தனசேகர் ரத்தினம் ஐடிஏஎஸ் அவர்களையும் சந்தித்து பேசினர். அச்சமயம் சேலம் மாவட்டத்திலிருந்து திருச்சிக்கு நம் முன்னாள் படை வீரர்கள் செல்ல பேருந்து வசதி செய்து தருவதாக சிடிஏ சென்னை அதிகாரி திரு தனசேகர் ரத்தினம் அவர்கள் உறுதியளித்தார். எனவே சேலம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் தங்களது வருகையை உறுதி செய்ய திரு மகேந்திரன் அவர்களை 9487182503 என்ற எண்ணிலும், திரு செல்வராஜ் அவர்களை 9750254961 என்ற எண்ணிலும், மேலும் நமது சங்க பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறியவும். மேற்கண்ட எனது பதிவில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்தந்த மாவட்டங்களில் செயல்படும் பெரும்பாலான முன்னாள் படை வீரர்களின் நலச்சங்கங்கள் அந்தந்த மாவட்டத்தின் பெயரை வைத்து அந்த மாவட்ட மக்களுக்காக மட்டும் சங்கம் நடத்துகிறது. ஆனால் நமது சங்கம் மட்டும்தான் தமிழ்நாட்டின் பெயரை வைத்து அனைத்து மாவட்ட முன்னாள் படை வீரர்களையும் உறுப்பினர்களாக இணைத்து அனைவருக்காகவும் செயல்படுகிறது. எனவேதான் மாநில அரசும் மத்திய அரசும் தமிழகத்தில் முன்னாள் படை வீரர்களுக்காக ஏதாவது நிகழ்ச்சி நடத்தினால் அவர்கள் உடனே தெரிவிப்பதும் அணுகுவதும் அழைப்பதும் நமது சங்கத் தலைவர் திரு பி.வி. சரவணன் அவர்களைத்தான். அதுபோலத்தான் இம்முறையும் திருச்சி ஸ்பர்ஸ் அவுட்ரீச் புரோகிராமுக்கு இவருக்குத்தான் முதலில் தெரிவித்தார்கள், அழைப்பும் விடுத்தார்கள். அந்த அளவிற்கு நம் சங்கத்தின் நற்பெயர் மத்திய அளவிலும் மாநில அளவிலும் புகழ்பெற்று இருப்பதற்கு காரணம் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படும் நம் சங்க நிர்வாகிகளின் கடுமையான உழைப்பும் தன்னலமற்ற சேவைகள்தான்.
ஒருமித்த கருத்துடைய தலைவர்கள் ஒன்றாக சங்கமித்து இருப்பது நம் சங்கம்தான் என்பதில் பெருமை கொள்கிறோம். நமது புண்ணியகரமான பணிகள் தொய்வின்றி மேலும் தொடர நமது சங்க உறுப்பினர்களின் மக்கள் தொண்டும் ஆதரவும் மிக மிக முக்கியம். இந்த முக்கியமான காணொளி அனைவரையும் சென்றடைய பயன்பெற அதிகம் பகிரவும் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.